A S T முதன்மைச் செய்திகள். ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த மலேசிய மண்ணில் இடமுண்டு. சுல்தான் நஸ்ரின் பேருரை. நம்பிக்கையும் பின்னணியும் கருதாது அனைவரும் தங்கள் சொந்த நாட்டில் மட்டுமல்லாது உலகில் எங்கு பயணம் செய்தாலும் தாங்கள் பாதுகாப்பாக இருப்பதையும் மரியாதையாக நடத்தப்படுவதையும் உணரும் உரிமையை பெற்றிருக்கின்றனர். மேன்மை தங்கிய பேரா சுல்தான் சுல்தான் நஸ்ரின் ஷா அவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். எனினும் நடைமுறையில் அது எப்போதும் சாத்தியமாவதில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். பல நூற்றாண்டுகளாக ஒத்த சிந்தனையுடையவர்களின் நன்முயற்சிக்கு பிறகும் உலகில் அரவணைத்து செல்லும் போக்கு இல்லாதது, சமய சுதந்திரம் தடுக்கப்படுவது போன்றவை இன்னமும் கண்கூடு என சுல்தான் நசரின் சொன்னார். பல நாடுகளில் நம்பிக்கை மற்றும் பின்னணி உள்ளிட்ட பாகுபாடுகளால் பலருக்கு அடிப்படை மனித உரிமைகளை மறுக்கப்படுகின்றன. இன்னும் சில நாடுகளில் குறிப்பிட்ட சில சமயத்தவர்கள் அரசாங்கத்தாலேயே வஞ்சிக்கப்படுகிறார்கள். வீடுகளை இழந்து நடுத்தெருவில் நிற்கும் அவலங்களும் நடக்கவே செய்கின்றன. எனவே மலேசியர்களாகிய நாம் இந்த நாடும் வளமும் நமக்கு கிடைத்திருப்பதை எண்ணி பெருமையும் நிம்மதியும் அடைய வேண்டும் என்றார் அவர்.
Inilah kerajaan P H. Tengok macam mana kerajaan ni, kerajaan perpaduan. Bulan merdeka. Inilah berlaku.
We got Sukma next week. Where you want to training?
நாட்டிற்கு பதக்கங்களை வாரி குவித்த கராத்தே விளையாட்டாளர்களின் பயிற்சி மையத்தை உடைத்தது அநியாயம். டத்தோ தி மோகன் ஆவேசம். செகாம்புட் தாமான் ஸ்ரீ சீனாரில் மலேசிய ஹயாசி கராத்தே விளையாட்டாளர்களின் பயிற்சி மையத்தின் முன்புறத்தை இன்று அமலாக்க பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் உடைத்தனர். நாட்டிற்காக பல போட்டிகளில் தங்கப்பதக்கம் பெற்றுத்தந்த கராத்தே விளையாட்டாளர்களை உருவாக்கிய பெருமை இந்த கராத்தே மையத்தை சாரும். பல ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த கராத்தே பயிற்சி மையத்தை முன்புறம் உடைத்தது அநியாயம் என்று டத்தோ தி மோகன் மிக கடுமையாக சாடினார். அதிகாரிகள் இந்த பயிற்சி மையத்தை உடைக்க வந்தபோது தடுத்து நிறுத்த டத்தோ தி மோகன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட கராத்தே விளையாட்டாளர்கள், பயிற்றுநர்கள் போராடினர். ஆனால் அமலாக்க பிரிவு அதிகாரிகள் இந்த மையத்தின் முன்புறத்தை உடைத்தனர். இதை வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று டத்தோ தி மோகன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இங்கு நடந்த சம்பவத்தை அவர் தனது முகநூலில் நேரடியாக பதிவேற்றம் செய்துள்ளார். மிக விரைவில் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹெனாயோ அலுவலகத்தின் முன் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்று டத்தோ தி மோகன் தெரிவித்தார். செகாம்புட் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் அவர் தொகுதியிலேயே கராத்தே விளையாட்டாளர்களின் பயிற்சி மையத்தை உடைத்தது மிகப்பெரிய அநியாயம் என்று அவர் கூறினார்.
Betul tuan. Pasal apa? Dia tolak sebab apa?
That's why kita kena buat.
Bila you orang buat lebih,
Ha.
Yang surat lah bos, semua surat kita ada
P T G, D B K L,
Ada maklum balas tak ada.
lah bos. Tak boleh macam tu.
Ha.
tak tak tak.
Siapa yang salah sebenarnya?
Very simple. Tak tak.
வங்காளதேச சிறுபான்மை மக்களை பாதுகாப்பீர். கலவர பூமியாக தொடர்ந்து வரும் வங்காளதேசத்தில் வாழும் இஸ்லாமியர் அல்லாத சிறுபான்மை மக்கள் மீது நடத்தப்பட்டு வரும் தாக்குதலை முடிவுக்கு கொண்டுவர மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமென மலேசிய முன்னேற்ற கட்சி கேட்டுக்கொண்டுள்ளது. வங்காளதேச வெற்றிக்காக இதுநாள் வரை பல்வேறு ஆட்டங்களில் கலந்து கொண்டு திறமையை காட்டி வந்த கிரிக்கெட் வீரர் ஒருவர் இந்து என்பதால் அவர் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. இது போன்ற தொடர் சம்பவங்களால் அங்குள்ள சிறுபான்மை மக்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகி வருகின்றார்கள். உலகளவில் நற்பெயர் பெற்றுள்ள தலைவர் என்ற அங்கீகாரத்தோடு சக்திமிக்க தனது செல்வாக்கை பயன்படுத்தி மலேசிய பிரதமர் வங்காளதேச இராணுவ ஆட்சியாளர்களிடம் பேச வேண்டுமென மலேசிய முன்னேற்ற கட்சியின் தலைவர் பொன் வேதமூர்த்தி கேட்டுக்கொண்டுள்ளார். இதனிடையே நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் வங்காளதேசத்தின் இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பி நாற்பது எம் நாற்பது மக்களுக்காக மடானி வீடுகள். இனி வரும் அனைத்து புதிய வீடமைப்பு திட்டங்களிலும் மடானி வீடு பிரிவுகள் இருக்க வேண்டுமென்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim உத்தரவிட்டுள்ளார். புதிய வீட்டுத் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படுவதை உறுதி செய்வதற்கும் அதன் மூலம் மக்கள் பயன்பெறுவதற்கும் இந்த விஷயம் ஒரு முக்கியமான நிபந்தனையாகும் என்று பிரதமர் கூறினார். மடானி வீடுகளால் மக்கள் பயன்பெறும் வகையில் ஒன்று அல்லது இரண்டு தொகுதிகள் இருக்க வேண்டும் என்பது நிபந்தனையாகும். பி நாற்பது எம் நாற்பது மக்கள் மடானி வீடுகளால் பயன்பெற வேண்டும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். டத்தோ சிவராஜ் மீண்டும் மஇகாவில் இணைகிறாரா? செனட்டர் சிவராஜ் மீண்டும் மஇகாவில் இணைகிறார் என்று பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ள வேளையில் அவருக்கு முக்கிய பதவியும் வழங்கப்படுகிறது என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. மஇகா முன்னாள் இளைஞர் அணி தலைவராக இருந்த டத்தோ சிவராஜ் பின்னர் கருத்து வேறுபாடுகள் காரணமாக கட்சியில் இருந்து வெளியேறினார். இப்போது மீண்டும் அவரை மஇகா அரவணைத்துள்ளது என்று பரபரப்பாக பேசப்படுகிறது. இன்று பிற்பகலில் நடைபெறும் மஇகா மத்திய செயலவை கூட்டத்திற்கு பிறகு டத்தோ சிவராஜுக்கு முக்கிய பொறுப்புக்கு முக்கிய பதவி வழங்கப்படும் செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளோட்டிகள் சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் அதிகரிப்பு, பிரதமர் கவலை. நாட்டில் மோட்டார் சைக்கிளோட்டிகள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்துகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பது குறித்து பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கவலை தெரிவித்துள்ளார். சட்ட அமலாக்கத்தில் காணப்படும் பலவீனம் மற்றும் சாலை பராமரிப்பு பிரச்சினை ஆகியவற்றுடன் தொடர்புபடுத்தும் இந்த விவகாரம் குறித்து பாதுகாப்பான சமூக கூட்டமைப்பின் தலைவர் தான்ஸ்ரீ லீ லாம் தாயும் கவலையை வெளிப்படுத்தியதாக அவர் தனது ஃபேஸ்புக் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நேற்று தம்முடன் மரியாதை நிமித்த சந்திப்பை நடத்திய லீ லாம் தாயுடன் விவாதிக்கப்பட்ட விஷயங்களில் சாலை பாதுகாப்பு மற்றும் வேலையிட பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களும் அடங்கும் என அவர் சொன்னார். பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வலுப்பெற்றது மலேசிய ரிங்கிட். இலக்கிடப்பட்ட மானிய குறைப்பு, மின் கட்டணங்களை சரிபார்ப்பது ஆகியவை அரசு நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க எடுக்கும் நடவடிக்கைகள் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்துள்ளார்.
இதன் மூலம் மலேசிய ரிங்கிட் தொடர்ந்து வலுவடைந்து வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசு தற்போது நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளையும் மலேசிய ரிங்கிட்டின் நிலையை வலுவடைய செய்வதிலும் கவனம் செலுத்தும். பொருளாதாரத்தின் உள்நாட்டு நிலை மற்றும் ரிங்கிட்டின் வலிமை ஆகியவை கவனம் செலுத்தும் அம்சமாகும். கடந்த பதினான்கு ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது ரிங்கிட்டின் வலிமை தற்போது வலுவடைந்து வருவது நல்ல முன்னேற்றத்தை குறிப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். தெக்குன் கடனை அடைத்தவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். தெக்குன் கடனை முறையாக திரும்பி செலுத்தியவர்கள் மீண்டும் கடனுதவிக்கு விண்ணப்பம் செய்யலாம் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ரமணன் அறிவித்துள்ளார். நாட்டிலுள்ள வணிகர்களில் பலர் தெக்குனில் கடனுதவி பெற்றிருப்பார்கள். அக்கடனை அவர்கள் முறையாக திருப்பி செலுத்தியிருப்பார்கள். இந்நிலையில் அவர்களுக்கு மீண்டும் கடனுதவி தேவைப்பட்டால் இதற்கு அவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம் என கோலாலம்பூரில் நடைபெற்ற வணக்கம் மடானி நிகழ்வில் பேசியபோது டத்தோ ரமணன் இவ்வாறு தெரிவித்தார்.